தமிழ்நாட்டில் சின்ன பசங்க வாகனங்கள் ஓட்டினா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதத்தோட வண்டியினுடைய ஆர்சியும் ரத்து செய்யப்படும். எதனாலன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் சராசரியா ஒரு நாளைக்கு நூற்று நாற்பத்தி ஓரு சாலை விபத்துகள் நடப்பதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் பதினெட்டாயிரத்து எழுபத்தி நான்கு விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. இதுல பதினேழாயிரத்து இருநூற்று எண்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. விபத்துகளுக்கு எத்தனையோ காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோர் வாகனம் ஓட்டுவது விபத்துக்கு முதன்மை காரணம்னு தெரிய வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி ஐந்து மாதங்கள் தான் கடந்திருக்கும். இதுல பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோர் வாகனம் ஓட்டி அவங்களால ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் முப்பத்தி ஆறு விபத்துகள் ஏற்பட்டு பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. முப்பத்தி மூன்று பேருக்கு படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருபத்தி ஏழு விபத்துகளும் ஐந்து பேர் மரணமும் அடைஞ்சிருக்காங்க. இந்த உயிரிழப்புகளை தடுக்கத்தான் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க வாகனங்கள் ஓட்டுனா பெற்றோருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம், மூன்று மாதம் சிறை தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வண்டி ஓட்டுன சின்ன பசங்களுக்கு இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் டிரைவிங் லைசன்ஸும் வழங்கக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நடைமுறைகள் எல்லாம் ஏற்கனவே அமல்ல இருக்கும் நிலையில பதினெட்டு வயது ஆகாதவங்க வாகனம் ஓட்டினா அந்த வாகனத்தினுடைய ஆர்சியையும் ரத்து செய்யும் புதிய விதிமுறை ஜூன் ஒன்றாம் நாளிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த எல்லா தவறுகளுக்குமே யார் காரணம்னு கேட்குறீங்களா? சந்தேகமே இல்லை, வயது முதிர்ந்த பெற்றோர்கள் தான்.